அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையட்டும். ஆத்ம ஞானத்தை, ஆத்ம கல்வியை நீங்கள் தெரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஞானாக இந்த நாள் அமையட்டும். தொடர்ந்து ஆத்ம ஞானம் பெறுவதற்கு என்னோடு தொடர்ந்து பயணம் செய்து வாருங்கள். ஆன்மாவை, ஆத்மாவை, ஆவியை, ஜீவனை, உயிரை என்ன என்பதை உங்களுக்குள் இருக்கின்ற இந்த பொருளை, இந்த சக்தியை, இந்த ஆற்றலை நீங்கள் தெரிந்து கொண்டால் ஆண்டவனை தெரிந்து கொண்டதாக ஆகிவிடும். கடவுளை, பரம்பொருளை, பரமசிவனை, தெய்வத்தை, ஆண்டவனை அறிந்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான எளிய வழி உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஆத்மாவை அறிந்து கொள்வது. அந்த ஆத்மாவினுடைய ஆற்றலை, அற்புதத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் ஆண்டவனை தெரிந்து கொண்டவர்களாக மாறிவிடுகிறீர்கள். ஆண்டவனோடு தொடர்பு கொள்வது, ஆண்டவனோடு பேசுவது, ஆண்டவனை தரிசிப்பது என்பது ஒரு பெரிய கடினமான காரியம் அல்ல. எளிமையான வழி உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆத்ம ஞானம் பெற வேண்டும். அந்த ஆத்ம ஞானத்தை தான் நான் உங்களுக்கு போதித்து வருகிறேன். இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆத்ம ஞான மார்க்கத்தில் இணைந்து கொள்ளுங்கள். ஆத்ம தரிசனத்தை காணலாம், உங்களுக்குள்ளேயே காணலாம். இதுதான் வாழ்க்கையினுடைய மாபெரும் வரம். ஆகவே தொடர்ந்து என்னோடு பயணம் செய்து வாருங்கள். ஒரு புதிய மனிதராக, ஆத்ம ஞானியாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். ஞானியாக மாறுவது என்பது பெரும் கடினம் அல்ல, எளிமையான வழி.
ஆகவே நீங்கள் ஆத்ம ஞானியாக மாற வேண்டும் அல்லவா? தொடர்ந்து இந்த சேனலை பார்த்து வாருங்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு அன்பர், ஒருவரல்ல பல பேர், என்னுடைய தாய் இறந்திருக்கிறார், என்னுடைய தகப்பனார் இறந்திருக்கிறார், என்னுடைய மனைவி இறந்திருக்கிறார், என்னுடைய கணவன் இறந்திருக்கிறார். இவர்கள் ஆவி உலகில் எந்த நிலைகளில் இருப்பார்கள், எப்படி வாழ்ந்து வருவார்கள் என்பதை நீங்கள் கூற முடியுமா என்று கேட்டிருக்கிறார்கள். இறந்தவர்கள் எல்லோரும் ஆவி உலகத்திற்கு சென்றுதான் ஆக வேண்டும். அந்த ஆன்மா அங்கே போய் சில காலம் வாழ வேண்டும். இதை நம்முடைய முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மேலே ஒரு உலகம் இருக்கிறது, யமலோகம், சிவலோகம், வைகுண்டம் என்று பல பெயரை வைத்து அழைத்தார்கள். அங்கு மனிதர்கள் போகும்போது எந்த நிலையில் வாழ்கிறார்கள் என்பதை எல்லாம் கருட புராணத்தில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கடந்த சில நூறு ஆண்டுகளாக பல்வேறு நாடுகளில், பல்வேறு இடங்களில், பல்வேறு ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு நம் முன்னோர்கள் கூறியதெல்லாம் உண்மைத்தான் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். எங்கேயோ வெளிநாடுகளில் நிரூபிப்பது இருக்கட்டும், நம்முடைய இந்திய திருநாட்டிலேயே மும்பையில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னால் 1980 ஒரு அம்மையார் இறந்து போன தன்னுடைய மகன்களோடு ஆவி உலகத்தோடு தொடர்பு கொண்டு தினந்தோறும் பேசி வந்திருக்கிறார்கள். அந்த மகன் பெயர் விஸ்பி என்று பெயர். அவன் ஆவி உலகிலே எந்தெந்த நிலைகள் இருக்கிறது, எப்படியெல்லாம் வாழ்கிறார்கள், பூமியிலிருந்து வருகின்ற ஆன்மாக்கள் ஆத்மாக்கள் எந்தெந்த நிலைகளில் படிநிலைகளில் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை விலாவரியாக எடுத்து கூறியிருக்கிறார். இந்த அம்மையார் பல ஆண்டுகளாக தன்னுடைய மகனோடு பேசிய அதையெல்லாம் புத்தகமாக எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். அவர் பேர் கோர்ஷேத் என்று பெயர். கோர்ஷேத் பால் நகரி.
என்பது பெயர். அவர் எழுதியிருக்கின்ற புத்தகத்திற்கு The Law of the Spirit World, ஆவி உலகினுடைய விதிகள், நடைமுறைகள், செயல்முறைகள், நடவடிக்கைகள் எல்லாம் விலாவரியாக கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதி அது புத்தகமாக வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது. அதில் அங்கே மேல் உலகில் இருக்கின்ற, ஆவி உலகில் இருக்கின்ற அவருடைய மகன் கூறுவது என்றால் என்ன கூறுறாருன்னா, இங்கு இரண்டு உலகங்கள் இருக்கிறது. ஆவி உலகத்திற்குள்ளேயே இரண்டு உலகங்கள் இருக்கிறது. ஒன்று இருள் உலகம், ஒன்று ஒளி உலகம். இருள் உலகத்தை நரகம் என்று முன்னோர்கள் அழைத்தார்கள். ஒளி உலகத்தை சொர்க்கம் என்று முன்னோர்கள் அழைத்தார்கள். இந்த உலகங்களில் மூன்று படிநிலைகள் இருக்கிறது. என்ன படிநிலைகள்? அதுல பார்த்தீங்கன்னா லோயர், மிடில், அப்பர் என்று சொல்லக்கூடிய கீழ்நிலை, நடுநிலை, மேல்நிலை என்று மூன்று நிலைகள், படிநிலைகள் சொர்க்கத்திலும் இருக்கிறது, நரகத்திலும் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 7 நிலைகளில் இங்கே இருக்கிறது. 1, 2, 3 நரகத்தில் இருக்கிறது, இருள் உலகத்தில் இருக்கிறது. 3 படிநிலைகள். நாலாவது நிலை சமமான நிலை. அந்த நாலாவது நிலையை என்னவென்று சொல்லலாம் என்றால் அது தீர்ப்பு தளம் என்று சொல்லலாம். 5, 6, 7 ஒளி உலகம், சொர்க்கத்தினுடைய படிநிலைகள். இங்கிருந்து பூமியிலிருந்து இறந்து போகின்ற மனிதர்களுடைய ஆன்மாக்கள் நாலாவது தளத்திற்கு, நடுத்தளத்திற்கு வருகிறது. அங்கே நியாய தீர்ப்பு வழங்கப்படுகிறது. நியாய தீர்ப்பு தளம் என்று பெயர். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் யமலோகத்தில் சித்திரகுப்தன் பூமியிலிருந்து மேலே வருகின்ற மனிதர்களுடைய பூமியில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய கர்மாக்களை கணக்கு பார்த்து யம தர்மனுக்கு சொல்வது போலவும், யம தர்மன் அதற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு தண்டனைகளை தருகின்ற தலங்களுக்கு அனுப்புவதாகவும் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாலாவது தளத்தில் ஒரு பேரான்மா ஆட்சி செய்கிறது என்று கூறுகிறார். அந்த பேரான்மாவைத்தான் நாம் யம தர்மன் என்று சொல்வோம். இந்த பேரான்மா என்ன செய்கிறது? பூமியில் வாழ்ந்து வருகின்ற மனிதர்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையினுடைய கர்மாக்களை, பதிவுகளை, சமஸ்காரங்களை, வாசனைகளை கணக்கிட்டு, பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு அவர்களை எந்த தளத்திற்கு அனுப்புவது என்று பிரித்து அனுப்புகிறது. அவர்கள் இருள் உலகத்திற்கு, நரகத்திற்கு 1, 2, 3வது தளங்களில் போவதா, அல்லது சொர்க்கத்திற்கு ஒளி உலகில் 4வது, 5வது, 5, 6, 7வது தளங்களுக்கு போவதா என்று பிரித்து அனுப்புகிற வேலை அந்த பேரான்மாவை செய்கிறது.
இந்த இருள் உலகில் இருக்கின்ற 3 தளங்களிலும் ஒவ்வொரு தளத்திற்கும் ஒரு பேரான்மா அதிகாரி இருக்கிறார். அவர் அங்கு வருபவர்களை கண்காணிக்கிறார், அவர் அவர்களை வழி நடத்துகிறார் என்று கூறுகிறார். ஒளி உலகில் 3 தளங்களில் 3 பேரான்மா இருக்கிறது. இருள் உலகில் 3 நிலைகளில் 3 பேரான்மா வழி நடத்துகிறது. நடுதளத்தில் ஒரு பேரான்மா பிரித்து அனுப்புகிறது. 7 பேரான்மாக்கள் இருக்கின்றன. இந்த 7வது பேரான்மாவுக்கு அடுத்த நிலையில் இருக்கின்றது தான் பரமாத்மா என்று அவர் கூறுகிறார். பரமாத்மாவை நாம் போய் தரிசனம் செய்ய வேண்டும் என்றால் 7வது தளத்திற்கு அப்பால் செல்லுகின்ற அளவிற்கு நம்முடைய பூமியினுடைய வாழ்க்கை முறைகள் இருக்க வேண்டும் என்று அவர் விலாவாரியாக தெரிவிக்கிறார். மனிதர்களே, பூமியில் வாழ்ந்து வருகின்ற மனிதர்களே, நீங்கள் எந்த முறையில் வாழ்ந்தால் இந்த தளத்திற்கு நீங்கள் வருவீர்கள் என்பதை விலாவாரியாக எடுத்து கூறுகிறார். மனிதர்கள் பூமியில் வாழும் பொழுது அவர்கள் செய்கின்ற செயல்கள், அது நல்ல செயல்களாக கெட்ட செயல்களாக என்றால் அது பாவங்களாக புண்ணியங்களாக பதிவாகிறது. இந்த பாவங்கள் புண்ணியங்கள் கணக்கிட்டு தான் 4வது தளத்தில் ஆன்மாக்களை பிரித்து அனுப்புகிறார்கள். அப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு உங்களுடைய தகப்பனாரோ தாயாரோ கணவனோ மனைவியோ சகோதரனோ சகோதரியோ யாராக இருந்தாலும் அவர்கள் வாழ்ந்த போது எந்த நிலைகளில் வாழ்ந்தார்கள், எந்த அளவிற்கு அவர்கள் பாவ புண்ணியங்களை சேர்த்து கொண்டார்கள், அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றால் போல்தான் ஆவி உலகில் அவர்களுடைய தலங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த தளத்துல அவங்க போய் வாழ்வாங்க. இரு உலகம் என்று சொல்லக்கூடிய முதல் தளம் மிக மிக மோசமான நரகம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம். வெளிச்சம் என்பதே கிடையாது, அடர்ந்த இருட்டு, ஒருவருக்கொருவர் எதிரில் இருப்பதே தெரியாது. அது நீர் பிசுபிசுத்த உலகமாக இருக்கிறது. அந்த இடத்தில் வாழ்வது மிக மிக கொடூரமான ஒரு வாழ்க்கையாகும். அதை தான் நரக வாழ்க்கை என்று சொன்னார்கள். அந்த இடத்தில் போகின்றவர்கள் பூமியில் அதிகமான பாவங்களை செய்தவர்கள் அந்த இடத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். பல ஆண்டுகள் அங்க பல்வேறு கொடுமைகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். இதுதான் கருட புராணத்தில் வேறு வகையாக கற்பனையாக கூறியிருப்பார்கள். எண்ணெய் சட்டியில போடுவது, முள் படுக்கையில் படுக்க வைப்பது, செக்கு இழுப்பது, இப்படி பல்வேறு கொடுமைகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று கற்பனையாக கருட புராணம் கூறியது எதற்காக என்றால், வாழும் மனிதர்கள் படித்து ஐயோ நமக்கு அது போல ஒரு நிலை தேவையில்லை, நாம் வாழும்போதே நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்று திருந்துவதற்காக தான் நம்முடைய முன்னோர்கள் 40% உண்மைன்னா 60% கற்பனை கலந்து மக்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தினார்கள். ஆனா ஆவி உலக ஆராய்ச்சிகள் அங்கே ஒரு நரக வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்களுக்கு மேல் தளத்திற்கு வருவதற்கு அனுமதி இல்லை. அவர்களுக்கு ஆதரவு தருவதற்கோ அவர்களுக்கு உதவி செய்வதற்கோ யாருமே இல்லை என்று கூறுகிறார். அப்ப இந்த மூன்று தளங்கள் அவர்கள் செய்த பாவங்களுடைய சதவிகிதத்திற்கு ஏற்றாற்போல் அந்த நரகத்தில் அவர்கள் பிரித்து அனுப்பப்பட்டு அங்கே ஒரு கொடுமையான நிலையை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். நல்ல வாழ்க்கை வந்து புண்ணியங்களை சேர்த்து கொண்டிருந்தால் சொர்க்கத்திற்கு போகிறார்கள். அது சந்தோஷமான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, இன்பமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. பூமியில் கிடைக்காத ஒரு அமைதியும் ஒரு ஆனந்தமும் ஒரு சந்தோஷமும் அங்கே கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். இதை நாம் புராணங்களில் வேறு வகையாக கற்பனையில் கூறியிருப்பார்கள். ஆக மனிதர்கள் பூமியில் எந்த நிலைகளில் வாழ்ந்து வருகிறார்களோ அதற்கு ஏற்ற தண்டனையை அவர்கள் மேல் உலகிற்கு செல்லும் போது 100% அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த தண்டனைக்கு அப்பால் தான் அவர்களுக்கு மறுபிறப்புக்கு வாய்ப்பு தரப்படுகிறது. அது சில காலங்களாக இருக்கலாம், பல ஆண்டுகளாக இருக்கலாம். இதெல்லாம் உண்மை என்பதை இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகள், ஆவி உலகில் இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு பேசுபவர்கள் அங்கே நடக்கின்ற நிகழ்வுகளை பூமியில் இருக்கின்ற மனிதர்களுக்கு எடுத்து கூறி, பூமியில் வாழ்கின்ற மனிதர்களுக்கு நீங்கள் எடுத்து கூறுங்கள், இங்கேயாவது திருந்தி வந்து சேரட்டும் என்பதற்கு ஒரு நல்ல உபதேசமாக அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளவில்லை என்றால் அனுபவிக்கப் போவது நரகம்தான். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.